வணக்கம் நண்பர்களே, நான் உங்க car factory பாலமுருகன் பேசுறேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர்ல நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்ல பார்த்தீங்கன்னா டவேரா ஒன்று சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டவேரா டெலிவரி டெலிவரி இருக்கு. ஸோ அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா டவேரா டெலிவரி எடுக்க அவர் வந்து கஸ்டமர் வந்திருக்காரு. ஸோ இப்போ கஸ்டமர் feedback தான் கேட்க போறோம். ஸோ நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். சொல்லுங்க ப்ரோ, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தமிழரசு, திருப்பத்தூர்லேருந்து வரேன்.
ம் இந்த வண்டி எடுத்திருக்கீங்களா? இந்த வண்டி எப்படி, குவாலிட்டி எப்படி இருக்கு வண்டி?
ஆ ஆமாம். குவாலிட்டியெல்லாம் நல்ல குட் குவாலிட்டியாகவே இருக்குது. நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் இந்த மாதிரி காரு.
ம்
பட் நல்ல குட் கண்டிஷன்லேயே இருக்குது. புது டயர்ஸ், நல்ல சர்வீஸ்லேயே இருக்குது.
வண்டி ஓட்டி பார்த்தீங்களா? குவாலிட்டி எப்படி இருக்கு?
ஆ நல்லா ஓ நல்லா தான் இருக்குது.
ம்
பழைய வண்டி தான், பட் நல்லா குட்டு, எல்லாமே பக்காவாக இருக்குது.
பக்கா ரெடி பண்ணியிருக்காங்களா?
ஆ நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. குட் சர்வீஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது.
ஆ
அப்புறமா காரோட லுக்கு எல்லாமே எந்த ஸ்க்ராட்சும் இல்லை, எல்லாமே க்ளீனாக இருக்குது.
ஸோ வண்டி அந்த அளவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ
ரேட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததா?
ஆ ரேட்டும் ஆ வெளியில் கம்பேர் பண்ணுறத விட இங்கே ரொம்ப சீப்பாகவே இருந்துச்சு.
வெளியில கம்பேர் பண்ணும்போது ரேட் எப்படி இருந்துச்சு? ஏன்னா மெயினாக செகண்ட்ஸ் கார் எடுக்கிறவங்க அதுக்காண்டி தான் எடுப்பாங்க இல்லையா?
ஆ ஆமாம்.
புது வண்டி எடுத்தால் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும், அது எடுக்க முடியாது.
ஆ
பழைய வண்டிங்கிறப்போது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஆ
ஸோ அதனால ரேட் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா?
ஆ நல்லா கம்ஃபர்டபுள் தான்.
ம் ஸோ லோன் வசதியில் ஈஸியாக பண்ணி கொடுத்துட்டாங்களா?
ரேட்டுக்கு ஒர்த்தான கார் தான். ஆ எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. இஎம்ஐ ஆப்ஷன்லேயே போட்டு கொடுத்தாங்க.
ம்
நல்லாவே இருக்குது.
ஸோ லோன்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ம்
ஸோ வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, லோனு இருந்தது, குவாலிட்டியாகவும் இருந்துச்சு.
ஆ
லோ பட்ஜெட்டில் நீங்கள் நினச்ச மாதிரி வண்டி இருந்துச்சு இல்லையா?
ஆமாம்.
ஓகே. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து டவேரா தேடிட்டு இருந்திருக்காங்க. பொதுவாக டவேரா பார்த்தீங்கன்னா கிடைக்காது.
ம்.
ஸோ இவங்க தேடிட்டு தேடிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பொதுவாக வந்து பட்ஜெட்டில் தேடி இருக்காங்க. ஸோ பட்ஜெட்லையும் கிடைச்சிருக்கு, அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் கிடைச்சிருக்கு. So Sriram Anjaneya auto consulting Tirupattur. நீங்கள் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வண்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுவாங்க முதல்ல. ஸோ வண்டி எடுத்துகிட்டு வந்து அதை பக்காவாக ரெடி பண்ணுவாங்க. ஸோ எங்கெங்கே ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்களோ, இப்போ என்ஜின் ஸ்பெஷலிஸ்ட்னா அங்கேயே விட்டுருவாங்க. அதே மாதிரி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் இதெல்லாம் தனித்தனியாக விட்டு ரெடி பண்ணுவாங்க. நீ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஸோ டவேரா பார்த்தீங்கன்னா அப்படியே புது வண்டி மாதிரி இருக்கும், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. ஸோ நீ வெளியிலேருந்து பார்த்த உடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு வண்டியை பிடிச்சிரும். நீங்கள் வந்து எப்படி ஒரு ஷோரூமில் போய் ஒரு வண்டியை பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்குதோ அதே மாதிரி இவர்கிட்ட வந்தீங்கன்னா வண்டியை உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிரும். அதே மாதிரி குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டிக்காண்டி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் பிரதர் வந்து எடுத்திருக்காரு, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மக்கள் உங்களுக்கு வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இவங்களோட வீடியோவை நம்ம அடிக்கடி போட்டுட்டு தான் இருக்கோம். கீழே டெஸ்கிரிப்ஷனில் உங்கள் நம்பர் இருக்குது, நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணாலும் அவங்க எடுப்பாங்க.